குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சென்னையில வெயில் அடிச்சா வெயில் ஓவரு, ஸ்கூல்ல லீவ் விட்டா பஸ்ல கூட்டம் ஓவரு.
ஆ ஆ இதுக்கு பேர் ஜோக்கா?
நடிகர் சங்க வாசல்ல போய் காத்து கிடப்போம், கூட்டத்தில் போவோம். நூறுரூவா ஷூட்டிங்ல இருந்து
எவ்வளோ படங்கள் நடிச்சிருக்கீங்க அண்ணே?
இரநூறு படங்கள் நடிச்சிருப்பேன். எலி படத்தில் நீங்கள் இப்போ நல்லா பார்க்கலாம், பாம்பு சட்டையில் பார்க்கலாம், திருமலையில் பார்க்கலாம். Take diversion scene. ஓ வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்காதா, இடத்த காலி பண்ணியா அப்படின்னு. வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்காதா போயா. வரும்போதே சினிமாவுக்கு வரணும்னு தான் வந்தது. பதினெட்டு பத்தொன்பது வயசுல பாட்டு கச்சேரிகள்லாம் சுற்றுவேன். மிமிக்ரி பண்ணது மாதிரி காக்கா, குருவி, மிருகங்கள், பறவைகள் சொல்லு.
மிமிக்ரி பண்ணுவீங்களாண்ணே? காமெடி நீங்களே சொல்லி கொடுத்துருவீங்களாண்ணே?
வேற நம்ம தான் சொல்லி கொடுக்கணும்.
அப்ப அவங்களெல்லாம் சொல்ல மாட்டாங்களா? அது
அவங்க சொல்லுதாங்க, நம்ம சொல்லி கொடுக்கதான் அவன் சொல்லுவான், அதை கூட சொதப்பிடுவான், பரவாயில்லன்னு விட்டுருவேன். அதுவும் நல்லா தான் இருக்குன்னு விட்டுறது. சென்னையில மழை பெஞ்சா ஓவரு, வெயில் அடிச்சா ஓவரு, ஸ்கூல்ல லீவ் விட்டா பஸ்ல கூட்டம் ஓவரு அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
ம்
இதுக்கு பேர் ஜோக்கான்னு தான் சொல்லியிருப்பேன். இது யாரையாவது தாக்கியிருக்கா தம்பி?
இல்ல.
இதுக்கெல்லாம் நாலு பேர் கெட்ட வார்த்தையில திட்டிருக்கான். ஏங்க பாரு இந்த கற்பனை பாருயா, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? இது மயிறு காமெடி, பூ காமெடி, பூ காமெடி, இப்படி எல்லாம் போட்டு விட்டு போயிடுவான்.
வீட்டில் என்ன சொன்னாங்கண்ணா, இப்போ இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போடுறீங்க, இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பசங்கெல்லாம் பார்ப்பாங்க,
வீட்டில் நாலு பேருமே அப்போ ஆப்போசிட் தான். எதிர்ப்புனா எதிர்ப்பு, பயங்கரமான எதிர்ப்பு. ஒவ்வொருத்தன் யூடியூப் நடக்கிறதுக்கு குடும்பமே நடிக்கும், குடும்பமே ஷேர் பண்ணும்.
ஆ
இங்கேருந்து ஹேக் பண்றது, முடக்கிறது, இரிட்டேஷன் பண்றது தான் வேலை. நேரடியாகவே எதிர்ப்பு. நம்ம தூங்கிட்டு இருக்கும் போதே அழிச்சு விட்டுருவாங்க வீடியோக்கள்லாம்.
ஓ, உங்க சேனலுக்குள்ள போய் அழிச்சு விட்டுருவாங்களா?
ஆமா, அழிச்சு விட்டுருவான். என் பையனே அழிச்சிருவான், பொண்ணும் அழிச்சிருவான்.
உங்க போன் எடுத்து.
பல டைரக்டர் போய் பார்த்தோம், இவர் டப்பிங் தானே, ஆ சரி சரி நாளைக்கு வர சொல்லி பார்த்துக்கலாம்,
ஆ
நாளைக்கு வர சொல்லு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுருவாங்க. இப்போ கூட ஏமாத்துறாங்களே. அது டைரக்டர், பெரிய டைரக்டர், அந்த படம் ஓடலை, வர வச்சு சம்பளம் பேசி கேன்சல் பண்ணிட்டு மறுபடியும் வர சொல்லி ஆபீஸுக்கு வர சொல்லி மறுபடியும் இல்லைன்னாங்க.
ஸோ இப்போ nellai solomon அவர்கள் என்னென்ன காரணத்துக்காகலாம் இந்த நடிப்புல வந்து நிராகரிக்கப்பட்டார்? இப்போ
நம்ம உருவம் கருப்பா இருக்க போய் தான் மெயினா நிறைய அவனுக்கு குறை சொல்றது கருப்பு தான் அப்படின்னு சொல்றானுங்க.
நடிச்சு காட்ட சொல்லி நிராகரிச்சிருக்காங்களாண்ணே?
நடிச்சு காட்டிக்கணும்னு சொல்லி நிகாரிக்கல. வர சொல்லுவாங்க, சம்பளம் பேசுவாங்க, வர சொல்லுவாங்க. பக்கத்துல இன்னொரு ஆர்டிஸ்டை வச்சுக்கிட்டு இவர் கலரா இருக்காருன்னே தப்பா நினைச்சுக்கிட்டாங்க, நீங்க பக்கத்துலேயே நில்லுங்க அம்மா.
ஆரோரூட் நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு காமெடி சொன்னோம்னா இதெல்லாம் ஒரு ஜோக்கா அப்படின்னு சொல்லி நம்ம கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் இதெல்லாம் ஒரு ஜோக்கா அப்படின்னு சொல்லியே பல மக்களோட மனசுல வந்து இடம் பிடிச்சிருக்க nellai solomon அவர்கள் தான் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம். ஆரோ ரூட் நேயர்களுக்கு Nellai S Solomon என் பேரு. இதுக்கு பேரு ஜோக்கா அப்படின்னு வைரலான வீடியோ சாலமோன் பேசுறேன்.
சூப்பர் சூப்பர் அண்ணா. அண்ணா ஆக்சுவலாக என்னன்னா இன்ஸ்டாகிராமில் உங்கள் வீடியோ இப்போ செம்ம ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு எல்லா பக்கமும். அதாவது நம்ம வடிவேல் அவர்களோட மீம்ஸ்லாம் வர மாதிரி இப்போ உங்களோட ஃபேஸ் வந்து மீம்ல வந்து நிறைய வந்துட்டு இருக்குண்ணே. ஸோ எனக்கு nellai solomon அவர்கள் வந்து இந்த இன்ஸ்டாகிராமில் இந்த மாதிரி ஜோக் சொல்லுங்க அப்படி இப்படின்னு சொல்லி தான் தெரியும்.
இல்ல, அந்த மீம்ஸ் வர்றது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆனால் ரொம்ப நல்லதுண்ணா, நீங்கள் எவ்வளோ பேருக்கு பிரபலம் ஆயிட்டு வரீங்க.
ஓகே, ரைட்டு.
எனக்கு இப்போ nellai solomon அவர்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ பண்ணுறவரா தெரியும். ஆனால் நெல்லை சாலமன்னா யாரு, எங்கே பிறந்து எங்கே வளர்ந்தாரு, எப்படி சென்னைக்கு வந்தாரு, அந்த ஒரு டிராவல் சொல்லுங்கண்ணே.
ம் நெல்லை நெல்லை மாவட்டம் சங்கரன்கோயில் தாலுகா தேவர்குளம் கிராமம். பல ஊர்களில் படிச்சிருக்கேன். பத்து ஃபெயிலு, ஆனால் M A pass, first year pass.
பத்தாவது ஃபெயில் ஆயா?
பத்தாவது ஃபெயில் ஆகிட்டேன், மூணு தடவை ஃபெயில் ஆகிட்டேன். எம்ஏ டைரெக்டாக எழுதி கல்யாண காலில் மேலே கோடு போட்டுக்கிட்டேன். இதுதான் நம்மளுடைய வாழ்க்கை. அதுக்கப்புறம் இப்போ டாக்டர் பட்டம் கொடுத்துட்டாங்க.
ம்
அதுக்கப்புறம் கின்னஸ் ரெக்கார்டுலேயே இடம் பண்ணிட்டேன்.
ஆ
அஞ்சு செகண்ட் அப்துல் கலாம் நிகழ்ச்சியில் அஞ்சு செகண்ட் விடாமல் பேசி, அஞ்சு செகண்டு விட்டுட்டோம்னா அந்த போட்டியிலேருந்து, ஆன்லைன் போட்டியிலேருந்து நம்ம மியூட் பண்ணிடுவாங்க.
அஞ்சு செகண்டா? ம் ஆ ஆ
விடாமல் பேசி கின்னஸ் சாதனை படைச்சோம்.
எவ்வளோ நேரம் பேசுனீங்கண்ணா?
ஒன் ஹவர் விடாமல் பேசணும், அஞ்சு செகண்டு கேப் விடக்கூடாது.
ஒன் ஹவர் விடாம பேசுனீங்களா? ஒரு அதாவது விட்டுட்டோம்னா அது இது முடிஞ்சு போயிடும்.
ஆ, முடிஞ்சிடும்.
அண்ணா இப்போ இந்த இன்ஸ்டாகிராம், இந்த வீடியோ, இந்த கின்னஸ் பட்டம், டாக்டர் பட்டம்லாம் தாண்டி சினிமாக்குள்ள வரணுன்ற ஆசை எப்போ வந்துச்சுண்ணா உங்களுக்கு?
வரும்போதே சினிமாவுக்கு வரணும்னு தான் வந்தது. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி பதினெட்டு பத்தொம்போது வயசுல வந்தது.
பத்தொன்பது வயசுல இங்கே வந்துட்டீங்க.
ஆமாம், வந்தது. வந்தேன். ஒரு ரெண்டு வருஷம் அங்கேயும் இங்கேயுமா ஊருக்கு போவேன், சென்னையுமா இருந்துகிட்டு இருந்தேன். அப்புறம் பாட்டு கச்சேரிகளாக சுற்றுவேன். ஒவ்வொரு பாட்டு கச்சேரிலையும் மிமிக்ரி பண்ணது மாதிரி.
மிமிக்ரி பண்ணுவீங்களாண்ணே?
ஆமாம், இப்போ குரல்லாம் மாறிடுச்சு.
என்ன வாய்ஸ் அதிகமாக பேசுவீங்க?
நிறையா சேனலில் கொடுத்தாச்சு, உங்கள் சேனல்லையும் கொடுக்க. காக்கா, குருவி, மிருகங்கள், பறவைகள், இந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறது.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமானதுல நீங்க பண்ணதுல எனக்கு இந்த ஒரு விஷயம் ரொம்ப பிடிக்கும்னா மிமிக்ரியில?
நாய் சவுண்டு இருக்கு இல்லையா, இரண்டு நாயும் சண்டை போடும். சண்டை போடும்போது அந்த சவுண்டு வந்து அது நேச்சுரலாகவே மேடைக்கே வந்திருக்கு. நாய்
ஆ அதாவது நீங்க சண்டை ஏதோ ஒரு நாய் சண்டை நடக்குதுன்னு சொல்லி நாயெல்லாம் மேடைக்கு வந்துருச்சா?
நாயே மேடைக்கு பக்கத்துலேயே வந்து கத்தி ஏகப்பட்ட க வந்திருக்கு. அதே மாதிரி காக்கா கத்துனோம்னா காக்கா கூட்டம் கூட்டமாக கத்திருக்கு. இந்த மாதிரி வித்தியாசமாக இருந்திருக்குது
நீங்க நாய் மட்டும் பண்ணி காட்டுங்கண்ணே.
அப்படிங்கும்.
சூப்பர்.
அப்புறம் இது கல்லை விட்டு எரிஞ்ச உடனே அது ஒரு அழுதுகிட்டே ஓடும் தெரியுமா
ஆமா,
அப்படின்னு ஒரு சவுண்டு வரும். இந்த சவுண்டு வந்து இப்படிலாம் பண்ணுறது.
இதெல்லாமே வந்து ஆரம்பத்துல இருந்து பண்ண ஆரம்பிச்சிங்க.
ஆமாம்,
அதுல இருந்து இந்த மேடையில இருந்து சினிமாக்குள்ள எப்படி வந்தீங்கண்ணே? இப்ப மேடை மேடையில போயிட்டு மிமிக்ரி பண்றீங்க, அது நம்மளோட ஒரு வருமானம் வரும்.
சினிமாவுக்கு
ஸோ அதுல இருந்து இந்த சினிமா பயணம் அப்படிங்கிறது
சினிமாவுக்கு நடிகர் சங்க வாசலில் போய் காற்று கிடப்போம். நடிகர் சங்கம் அப்போ லிங்க் யாரும் தெரியாது.
ஆ ஆரம்பத்துல
அப்புறம் கூட்டத்தில் போவோம்.
ஆ
நூறுரூவா ஷூட்டிங்கில் இருந்து அப்புறம் கம்பெனி ஆர்டிஸ்ட் ஆகி அப்புறம் டப்பிங்கு சங்கத்தில் சேர்ந்து அப்புறம் மெம்பர் ஆகி அங்கே ஏகப்பட்ட படங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ஆ
அப்புறம் அங்கே நடிகர் சங்க எலெக்ஷனில் தலையிட்டதுனால அதில் ஒரு சிக்கல் வந்துச்சு. தனியாக சங்கம் ஆரம்பிச்சாச்சு.
ம்.
இப்போ நம்மளே ராஜா நம்மளே மந்திரி இந்த மாதிரி நம்ம தான் பொதுச் செயலாளர், சங்கம்னா நான் தான்டா, டப்பிங்னா நான் தான்டா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிக்கிட்டு இருக்கோம். ஏதோ ஒன்று போய்கிட்டு இருக்கு.
நடிகர் சங்கத்துலேருந்து இப்போ டப்பிங் சங்கம் தனியாக வந்துருச்சானே இப்போ?
சும்மாவே நடிகர் சங்க எலெக்ஷனில் தலையிட்டதுனால, நடிகர் சங்கம் வேற, டப்பிங் சங்கம் வேற, அது தொழிலாளர் அமைப்பில் இருக்குது.
ம் ம். ஓ, அதுல தலையிட்டதுனால அந்த நடிகர் சங்கத்திலேருந்து வெளியே வந்து அதுக்கப்புறம் டப்பிங் சங்கம் போனீங்களா?
அது வெளியே நீக்குனாங்க.
ஆ ஆ ஓ, உங்களை வெளியே நீக்கிட்டாங்களா?
அது வந்து ஸ்டே வாங்கினேன். ஸ்டே ஆமாம், நம்மளை வந்து மெம்பர்ஷிப்ல இருந்து நீக்கினாங்க. ஸ்டே வாங்கிட்டு படங்கள் ஒர்க் பண்ணேன். அப்போ அந்த ஸ்டேயும் உடச்சிட்டாங்க. உடைச்ச உடனே நான் என்ன பண்ணேன், சங்கம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸ்டார்ட் பண்ணிட்டு இப்போ ஃபயர் படம்லாம் நான் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இப்போ அதுக்கு முன்னாடி எவ்வளோ படங்கள் நடிச்சிருக்கீங்க அண்ணே?
நடிச்சிருக்குது இரநூறு படங்கள் அட்மாஸ்பியரில் நடிச்சிருப்பேன். ஒரு ஐம்பது படங்களில் சின்ன சின்ன டைலாக் வரும். ஆமாம், அதில்
அதாவது இப்போ வெளிப்படையா இந்த ஒரு படத்துல வந்து நீங்க நல்லா பார்க்கலாம் அப்படின்னா என்ன படத்துல?
எலி படத்தில் நீங்கள் இப்போ நல்லா பார்க்கலாம், பாம்பு சட்டையில் பார்க்கலாம், திருமலையில் பார்க்கலாம், டேக் டைவேஷன் சீன் அதில் யோ வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்காதா, இடத்த காலி பண்ணியா அப்படின்னு.
ஆமா, அதுல எப்படி?
சார் பச்சை சட்டைன்னு கரெக்டாக சொன்னா சார் அப்படின்னு அதில் ரெண்டு சீன் வரும். அதில் ஏ சின்ன சின்ன
அதுல எல்லாத்துலயும். அப்புறம் எப்படின்னு டக்குன்னு சினிமால நடிக்கிறதுல இருந்து வெளியே வந்தீங்க டக்குன்னு?
வெளியெல்லாம் வரலையே, சினிமாக்குள்ளே தானே இருக்கும்.
இல்ல ஆனா நடி ஆ அதுதான், ஏன் நடிக்கிறீங்க?
பேக்ரவுண்ட் வாய்ஸில் கொடுத்துட்டு
ஓகே, ஓரளவுக்கு நல்லா நடிச்சு போயிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல.
என்ன செய்யறது, அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நேரம் வரும்போது தான். இப்போ அறநூறு ரீல்ஸ் பண்ணியிருக்கோம் நானும் ஜெகனும் சேர்ந்து. ஏகப்பட்ட ரீல்ஸு, சொல்லாத மெசேஜ் கிடையாது, சொல்லாத டைலாக் கிடையாது. ஒவ்வொன்றையும் படத்தில் வராததான் நாங்களாக புதுசாக திணிச்சு திணிச்சு சொல்லுவோம். ஏன்னா எல்லாத்துலேயுமே வடிவேல் என்ன டைலாக் போட்டார், விவேகண்ணனும் போட்டார், அந்த காலத்தில் கவுண்டமணி செந்தில் அண்ணன் போட்டாங்க. இதெல்லாம் இல்லாமல் நாங்கள் புதுசாக ஒன்று போடுதோம் அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தை ஜாலம் பண்ணி பண்ணிக்கிட்டு இருப்போம். இதுதான் விஷயம்.
ஸோ நீங்க ஒர்க் பண்ண
இதை வந்து ஒரு மொக்கையா பண்ணணும். ஆனா எங்க என்னங்க மொக்கையா இருக்குங்க, கழுவி கழுவி ஊத்துறாங்கங்க. ஐயோ செல்லு வைக்க முடியல, காது வலி ரத்தம் வருது. நல்ல காமெடி பண்ணுவோமுங்க. நல்ல காமெடினா இரநூறு பேர் தான் பார்ப்பாங்க. மொக்க காமெடினா மூவாயிரம் பேர் பார்ப்பாங்க. அப்போ மொக்க காமெடியே பண்ணுவோம் அப்படின்னு பாரு ஜெகன். இப்படியா வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு.
ஸோ இப்படிதான் உங்க பயணம் வந்து ஆரம்பிச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ நீங்க நிறைய நடிகர் கூட ஒர்க் பண்ணியிருப்பீங்களா?
ம்
அதுல உங்களுக்கு மறக்க முடியாத அனுபவம் இந்த நடிகர் கூட நடந்தது அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
எங்கள் அத்தை மகன் எஸ் ஜே சூர்யா இருக்கார்.
ஆ
அவர் தான் மறக்க முடியாத ஒரு நம்ம வாழ்க்கைக்கு இவ்வளோ தூரம் முன்னேற்றத்துக்கு காரணம் அவர் இருந்தார்.
ஆ
ஏவிஎம் ஸ்டூடியோவில் மேனேஜர் சந்திரன், மேனேஜரில் வெங்கட் மாணிக்கம், மாரியப்பண்ணன், இவங்கெல்லாம் நமக்கு ஒருத்தரை தூக்கி விடுறதுக்கு நாலு பேர் வேணுமாங்க இல்லையா?
ம் ம்
அந்த நாலு பேர் நமக்கு ஒரு பக்கபலமாக இருந்தாங்க.
ஆ
அதனால் ஒரு பின்னணி குரல்லையும் சரி இதுலேயும் வளர்ந்து வந்து இப்போ இன்ஸ்டாங்க ஒரு தீ பிடிச்சி ஃபயர் கருகி போனது மாதிரி இப்போ நிற்கிறேன் உங்கள்கிட்ட. ஃபயர் ஆகி நிற்கிறேன்.
அண்ணா,
ஏற்கனவே கருகி இருக்கும், இப்போ நம்மளை வச்சு மீன்ஸு போய் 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 அப்படின்னு காட்டுறான்.
இப்போ சோசியல் மீடியாலையும் ஒரு கலக்கு கலக்கியிருக்கீங்க, சரி நடிக்கிறதுலயும் ஒரு கலக்கு கலக்கியிருக்கீங்க, டப்பிங்லயும் ஒரு சைடுல இருந்திருக்கீங்க.
நடிக்கிறதுல கலக்கலை, இன்னும் கலக்கிறதுக்கு அவனுங்க விடலை.
என்னதானே பண்ணாங்க, என்னனே என்னதானே பண்ணாங்க அப்படி விடலை விடலைனா?
அதாவது விடலைன்னா வாய்ப்பு தரலங்க. பல டைரக்டர் போய் பார்த்தோம், இவர் டப்பிங் தானே, ஆ சரி சரி நாளைக்கு வர சொல்லி பார்த்துக்கலாம்,
ஆ ஆ
நாளைக்கு வர சொல்லு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்ருவாங்க.
ஆனா நீங்க போய் போய் கேட்டிருக்கீங்களா நிறைய இடத்துல?
ஆரம்பத்தில் அப்புறம் அதுதானே சோழி, ஊர்லேருந்து வந்து இந்த சும்மா உட்காந்துருப்போம், ஒவ்வொரு டைரக்டராக போய் பார்ப்போம்.
ஆ
இப்போ கூட ஏமாத்துறாங்களே, அது டைரக்டர் பெரிய டைரக்டர், அந்த படம் ஓடலை, சரி இதுக்காக சொன்னான்னு வந்துடக்கூடாது.
ஆ ஆ ஆ
அவரும் நம்ம நடிகை சங்கத்தில் முக்கியமான பொறுப்பில் இருக்கார்.
ஆ
சரி ரைட்டு, இப்போ தான் அவங்களோட டீமில் இருந்துக்கிட்டு இருக்கோம், மறுபடியும் குழப்படியை உருவாக்கக்கூடாது.
ஆ ஸோ அண்ணா
வர வச்சு சம்பளம் பேசி கேன்சல் பண்ணிட்டு மறுபடியும் வர சொல்லி ஆஃபீஸுக்கு வர சொல்லி மறுபடியும் இல்லைன்னாங்க. அதுல ஒரு சந்தோஷம், ஆ சாலமன் அலைய விட்டான்ல பத்தியா, நாயா அலைதானா அப்படின்னு அதுல அந்த டைரக்டருக்கு ஒரு சந்தோஷம்.
கூப்பிட்டு கூப்பிட்டு இல்லை. இப்போ சினிமானா இப்படிதான் இருக்குமாண்ணே?
சினிமானா இப்படி இருக்காது, அதுல நல்லவங்களும் இருக்காங்க, ஒருத்தரை வச்சு சொல்ல முடியாது. நம்ம அஞ்சு வரலும் ஒன்று ஒன்றையா இருக்கு.
கரெக்ட்.
ஆ அதனால வந்து அப்படித்தான் இருக்கும். நம்ம அதை கண்டுக்கிடாம போய்க்கணும். அதுக்கு தான் நான் டீசெண்டாக பேர் சொல்லல, என்ன படம்னு சொல்ல, என்ன டைரக்டர்னு சொல்லல.
ஸோ இந்த சினிமா மேல எப்படி இவ்வளோ ஒரு காதல், ஏதோ ஒரு மூலியமா சினிமாவில் நம்ம ஒரு பங்குல இருக்கணும் அப்படிங்கிற ஒரு
காதலும் ஒன்றும் இல்லை, கத்தரிக்காவும் ஒன்றும் இல்லை. அதாவது ஒரு ஃபயர், நம்மளை பார்க்கணும், நம்மளை நடிகர்னு சொல்லணும், ஊருக்குள்ள சொல்லணும், முதல்ல நெல்லை மாவட்டத்தில் சொல்லணும், எங்க ஊர்ல மதிக்கணும்.
அது அதுதான் கேட்கிறேன். அந் அந்த ஆசை எப்போ வந்துச்சு?
அந்த வெறி தான் ஒழிய வரும்போதே அதான் வரி, அதனாலதான் வந்தது.
ஆ நெல்லையில இருந்து வீட்டுல என்ன சொன்னாங்க, நான் சினிமாவில் போய் இருக்க போறேன்னு சொல்லும்போது?
ஆமா, வீட்டில் எந்த அப்பா தான் அம்மா அம்மா தான் சினிமாவுக்கு போறேன்னா எதுக்குல உனக்கு தேவையில்லாத வேலை பண்ற, ஏதாவது ஒரு வேலையை பாரு, இல்லைன்னா கல்யாணமே முடியாது, பொண்ணு கிடைக்காது பார்த்துக்கோ அப்படிம்பாங்க. அதெல்லாம் மீறியே எல்லாம் என் பொண்ணு இப்போ ஐஏஎஸ் படிக்கிறா, ரெண்டு டிகிரி முடிச்சுட்டு. ரெண்டாவது பொண்ணு லைலால எம்பிஏ முடிக்கிறா, பையன் பிகாம் முடிக்கிறான். அதனால் இப்போ இது அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிட்டு அசிஸ்டண்ட்டை போட்டு படங்களுக்கு இப்போ கூட டப்பிங்கில் உங்களுக்கு ஒதுக்கிட்டு, சரி இவங்க என்ன சேனல்னு கேட்டானோடனே ஆரோன்னொடனே கேள்விப்பட்ட மாதிரி இருக்குது, நல்ல சேனல் தான், இன்டர்வியூ கொடுப்போம். சரி, நான்
ஆனால் இந்த இன்ஸ்டாகிராம்லலாம் வ- வந்த புதுசுல ரீல் போடும்போது நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வந்திருக்கும் உங்களால.
அதை பற்றி கவலையே படக்கூடாது, தேங்க்ஸ்னு போட்டுறணும்.
அந்த மாதிரிலாம் என்னென்னலாம் வரும் அந்த டைம்லலாம்?
அது நான் இப்போ நம்ம ஜ ஜோக்கு அந்த இது பார்த்தீங்களா, சென்னையில் மழை பெஞ்சா ஓவரு, வெயில் அடித்தா ஓவரு, ஸ்கூலில் லீவ் விட்டா பஸ்ஸில் கூட்டம் ஓவரு அப்படின்னு சொல்லியிருப்பார்.
ஆமா, பார்த்துருக்கேன். ம்.
இதுக்கு பேர் ஜோக்கான்னு தான் சொல்லியிருப்பேன். இது யாரையாவது தாக்கியிருக்கா தம்பி?
இல்லை.
இதுக்கெல்லாம் நாலு பேர் கெட்ட வார்த்தையில திட்டிருக்கான்.
ஆ.
அப்போ சைக்கிள் சைக்கோ இருக்கான், சும்மானாலும் திட்டணும், எவனையாவது ஒருத்தனை திட்டணும், அவன் பேர் வாங்கணும். புரியுதா உங்களுக்கு? அப்போ அவனை எதுக்கு நம்ம திட்டணும்? அவனை கண்டுக்கிடவே கூடாது.
ஏன்னா நான்
நான் ஏன்னா நம்ம நோக்கம் வந்து இது போவாதுன்னு நினைச்சோம், இது பயங்கரமா பெட்ரோல் ஊத்தி தீய கொளுத்தினா கூட போவாது போல இருக்கு, அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு.
எங்க போனாலும் யாரை பார்த்தாலும் நிப்பாட்டி ஒரு ஜோக் சொல்ல வச்சு ஒரு வீடியோ போட்டுடுறீங்க.
எங்க போனாலும் அதுக்காக பீச்சுக்கெல்லாம் போய் எடுக்க முடியாது, அப்படிலாம் எடுக்க முடியாது.
அப்படிலாம்
நமக்கு லிங்க் அதிகமா இருக்குல்ல. அதாவது நடிகர் சங்கத்தில் இருக்கேன், தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் இருக்கிறேன், சின்ன திரை நடிகர் சங்கத்தில் இருக்கேன், தயாரிப்பாளர் சங்கம் கில்டில் செயற்குழு உறுப்பினராக இருக்கேன், நான் இப்போ டப்பிங் சங்கத்தில் பொதுச் செயலாளராக இருக்கேன். இவ்வளவு லிங்க் இருக்குது நமக்கு. ஆக நம்ம குரூப்பே கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது குரூப் இருக்குது. எல்லா குரூப்லையும் ஃபார்வர்ட் பண்ண முடியாது, இவனுக்கு வேறு வேலையே இல்லைன்னு சொல்லிட்டு பார்க்காமவும் விட்டுருவாங்க. அதனால சரி ரைட்டு, அவனை பிடிச்சோம்னா அதில் ஒருத்தன் இன்ட்ரெஸ்டாக இருப்பான். சாலமன் கூட போனால் நம்மளும் ஒரு பத்தாயிரம் பேர் பார்க்குறான், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் இருபத்தையாயிரம் பேர் பார்க்க ஆரம்பிச்சாயா அப்படின்னு சொல்லிட்டு வாரான். அவனுக்கு பத்து தடை டைலாக் சொல்லி கொடுத்து ஒவ்வொரு வார்த்தையை சொல்லி கொடுத்து சொல்லு, வேற நம்ம தான் சொல்லி கொடுக்கணும்.
காமெடி நீங்களே சொல்லி கொடுத்துருவீங்களாண்ணே? அப்ப அவங்களெல்லாம் சொல்ல மாட்டாங்களா அது?
அவங்க சொல்லுதாங்க, நம்ம சொல்லி கொடுக்கதான் அவன் சொல்லுவான், அதை கூட சொதப்பிடுவான், பரவாயில்லன்னு விட்டுருவேன். அதுவும் நல்லா தான் இருக்குன்னு விட்டுருது.
அப்ப
ஓரளவு நல்லா இருந்தா விட்டுருவேன், இல்லைன்னா ஒன் மோர் போவோம். இல்லைன்னா சரி நீ பேசினாலும் பேசாதான் அதுதான் கரெக்டாக பேசுறியா ரெடி அப்படிங்குது. ரெடிங்கிறதும் சேர்ந்து வந்துடும் சில சமயம், கட் பண்ணாம விட்டுருவேன்.
இந்த இதுக்கு பேரு ஜோக்கா அப்படின்றது அந்த இது எங்க?
காவேரி கார்னர் டீ கடை பக்கத்துல ஒரு லாட்ஜில் எடுத்தோம். அது என்ன லாட்ஜின்னு பேர் தெரியல, அந்த லாட்ஜில் வச்சு எடுத்தோம்.
அதுவும் நீங்க சொல்லி வச்சா இருந்தா அது யதார்த்தமா நடந்தது.
சொல்லி கொடுத்தா எடுத்தேன். அதை பத்து தடவை சொன்னான் அவனுக்கு, பத்து தடவை சொல்லி கொடுத்தேன்.
ஆ, அந்த இதுக்கு
அவன் அவனே சொல்லிக்கிட்டான் இதுக்கு பேர் ஜோக்கா அப்படின்னு. யோ நீ வந்து பஸ்ல கூட்டம் அதிகமா இருக்குமான்னு மட்டும் சொல்லியா அப்படின்னா இதுக்கு பேர் ஜோக்கா அப்படின்னு அவனே, யோ அதை நான் சொல்லணும் அப்படின்னு.
வீட்டில் என்ன சொன்னாங்கன்னா, இப்போ இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போடுறீங்க, இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பசங்கெல்லாம் பார்ப்பாங்க, ஏன்பா இந்த மாதிரி திட்டுறாங்க?
அதை வீட்டில் நாலு பேருமே அப்போ ஆப்போசிட் தான்.
ஆ.
மனைவியில இருந்து மூணு பையன் பொண்ணுங்க ரெண்டுமே. எதுக்கு இதெல்லாம் உங்களுக்கு தேவையா?
எல்லாருமே எதிர்ப்பு தானா?
எதிர்ப்புனா எதிர்ப்பு, பயங்கரமான எதிர்ப்பு. அதை மீறி தான் சிரிச்சுக்கிட்டு ஆய் போங்க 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 பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு அப்படின்ட்டு போய்க்கிட்டு.
ஏன்னா இப்போ அவங்களும் படிப்பாங்க, கமெண்ட்ஸ்லாம் பார்ப்பாங்க.
அதனால தான் நான் அடுத்தவன் ஏதாவது போட்டால் கூட வந்து நம்மளை வீட்டிலேயே ஒத்துக்கல, அதாவது ஒத்துக்கலைங்க வார்த்தை உங்களுக்கு லாங்குவேஜ் புரியலையா?
இல்ல இல்ல எனக்கு புரியுது, எனக்கு புரியுது.
வீட்டிலேயே நம்மளை மறுக்கப்படுறோம், அப்போ வெளியில் எப்படி நம்மளை ஒத்துக்கு எப்படி ஏற்றுக்கிடுவாங்க?
ஆ ஏத்துப்பாங்க.
அப்போ அது நியாயமானது தானே. வெளியில் உள்ளவன் எவனோ தெரியாதவன் நம்ம மூஞ்சியை ஏன் ஏற்றுக்கணும்? அவன் என்னதோ மனசுக்கு பிடிச்சதை அப்படியே பார்த்துக்கிட்டே வரான். அவன் வந்து ஒரு பல கவலையில் இருப்பான். ஏய் ஏங்க பாருயா, இந்த கற்பனை பாருயா, உம்மால நீ எல்லாம் ஒரு மனுஷனா? இது மயிறு காமெடி, பூ காமெடி, பூ காமெடி, இப்படிலாம் போட்டு விட்டு போயிடுவான்.
ஏன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்ல வந்து இவருக்கு இந்த வயசுல இந்த வேலை தேவையா அவருக்கு?
அதாவது நான் வந்து யூத்தும் கிடையாது, கிழவனும் கிடையாது, ரெண்டுக்கும் நடுவில். அதனால இப்படி வந்தாலும் இப்படி ப்ரோம்ம, இப்படி வந்தாலும் ஆ நம்ம அண்ணன் அண்ணன்னு சொல்லு, அண்ணன் சொல்லு, அண்ணன் சொல்லு அப்படின்னு மாதிரி.
ஸோ இப்போ பசங்களாம் அதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அப்போ சப்போர்ட்டே கிடையாது அண்ணா வீட்டில். ஏன்னா இப்போ பசங்களாம் வந்து நல்லா படிச்சு வேற வேலைக்கு போகும்போது
ஒவ்வொருத்தன் யூடியூப் நடக்கிறதுக்கு குடும்பமே நடிக்கும், குடும்பமே ஷேர் பண்ணும், குடும்பமே அவன் ஃப்ரெண்ட்ஸு பத்து பேர்கிட்ட சொல்லுவான், அவன் ஃப்ரெண்டு பத்து பேர்கிட்ட சொல்லுவான்.
ஆ
இங்கேருந்து ஹேக் பண்ணுறது, முடக்கிறது, இரிட்டேஷன் பண்ணுறது தான் வேலை. அதனால பா சாப்பிட்றதோட சரி, நேரடியாகவே எதிர்ப்பு ப நம்ம தூங்கிட்டு இருக்கும்போதே அழிச்சு விட்டுருவாங்க வீடியோக்கள்லாம்.
ஓ உங்க சேனலுக்குள்ள போய் அழிச்சு விட்டுருவாங்களா?
ஆமாம், அழிச்சு விட்டுருவான். என் பையனே அழிச்சிருவான், பொண்ணும் அழிச்சிருவான்.
உங்க ஃபோன் எடுத்து நீங்க அதுக்காண்டி இப்போ பாஸ்வேர்டெல்லாம் மாற்றி ஈத்து.
பாஸ்வேர்டு மாத்தினாலும் தான் கண்டுபிடிச்சிருவாங்களா? அது அவங்கள மீறியா தெரிய போகுது. அவங்கெல்லாம் டபுள் டபுள் டிகிரி படிச்சிருக்காங்க.
ஸோ இப்போ nellai solomon அவர்கள் என்னென்ன காரணத்துக்காகலாம் இந்த நடிப்புல வந்து நிராகரிக்கப்பட்டார்? இப்போ
நம்ம உருவம் கருப்பாக இருக்க போய் தான் மெயினாக நிறையா அவனுக்கு குறை சொல்கிறது கருப்பு தான் அப்படின்னு சொல்கிறானுங்க.
நடிச்சுலாம் காட்ட சொல்லியிருக்காங்களா? நடிச்சு காட்ட சொல்லி நிராகரிச்சிருக்காங்களா? நடிச்சு காட்டுங்கன்னு சொல்லி.
நடித்து காட்டிக்கிங்கன்னு சொல்லி நிகாரிக்கல. வர சொல்லுவாங்க, சம்பளம் பேசுவாங்க, வர சொல்லுவாங்க. பக்கத்தில் இன்னொரு ஆர்டிஸ்டை வச்சுக்கிட்டு இவர் கலராக இருக்காருன்னே தப்பாக நினச்சிக்கிட்டாங்க, நீங்கள் பக்கத்துலேயே நில்லுங்க அம்மா. நான் பார்ப்பேன், கொஞ்ச நேரம் பார்ப்பேன், அப்படியே நான் சொல்லாமல் கொள்ளாமல் எஸ்கேப் ஆகி வந்துடுவேன். அப்புறம் என்ன தேடிக்கிட்டு இருப்பாங்க, சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு வந்துடுவேன். நமக்கு டைலாக் இல்லை இல்லைன்னு கேட்பேன், ரெண்டு மூணு தடவை கேட்பேன். ஏங்க இல்லைங்க உங்களுக்கு சம்பளம் இருக்குங்க, இல்லைங்க சம்பளத்துக்காக வந்தான் போயா அப்படின்னு சொல்லிட்டு தூரம் வந்துடுவேன். இப்போ நம்ம ரீல்ஸுக்கு அப்பப்போ எடுத்து கொடுக்கறது ஜெகன்.
நீங்க ஸோ அண்ணா சொல்லுங்கண்ணா, நீங்க இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு உறுதுணையா ஒருத்தவங்க கூட இருந்திருப்பாங்க, அவரை தான் நீங்க இப்போ கூப்பிட்டுருக்கீங்க.
அதுதான் ஜெகன் மோகன்.
ம்
இவர் வந்து ஒரு நல்ல மனிதர். அதாவது எதிர்பார்ப்பு இல்லாமல் நாங்கள் பாட்டுக்கு டீயை குடிச்சிட்டு யோசிச்சுட்டு பத்தரை மணி வரைக்கும் யோசிப்போம். மொக்க மொக்க ஜோக்கா சொல்லுவார்.
ம்
ஆனால் அதை வந்து மாடலைசேஷன் பண்ணி நான் என் ரூட்டுக்கு கொண்டு போவேன். ஐயோ கழுவி கழுவி ஊத்துறாங்கங்க, எப்படிங்க எப்படி ஃபோன் வந்துச்சு அதை சத்தமாக சொல்லுங்க சொல்லுங்க,
அதாவது நாங்கள் பண்ணுற காமெடியை பார்த்து நிறைய என்னோட நண்பர்களும் சரி, இல்லை அவரோட நண்பர்களும் ஃபோன் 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 பண்ணும்போதெல்லாம் கழுவி கழுவி ஊற்றுவாங்க.
எப்படி ஃபோன் வந்துச்சு,
ஆ
எப்படி ஊற்றுவாங்க?
ரொம்பனா இதெல்லாம் ஒரு காமெடின்னு நீங்கள் எப்படி இதெல்லாம் ரூம் போட்டு யோசிப்பீங்களா, இல்லை வந்து நீங்களே இல்லை யாராவது சொல்லி கொடுத்து இந்த மாதிரி செய்கிறீங்களா, இப்படிலாம் நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
இதனால உனக்கு என்ன யூஸு?
ஆ அதுவும் கேட்டிருக்காங்க, இதனால உனக்கு என்ன யூஸு, இது பண்ணுறதுனால என்
ஆ ஏன் அவன் கூடலாம் சேர்ந்து சுத்தாதையா, வம்பா போயிருவ. ஆ அது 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 ஓடிச்சா இல்லையா?
ஆமாம் ஆமாம் அதுவும் நடந்துச்சு.
ஆ
என்னென்னா இவர் கூட நீ பர் பர்டிகுலர் ஏன் அவர் கூட நீங்கள் இருந்து சேர்ந்து பண்ணணும் தேவையில்லாமல், நீ தனியாக பண்ணு, நீ தனியாக ஒரு சேனல் ஆரம்பி, இப்படிலாம் எனக்கு நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
நீயே தனியாக பண்ண வேண்டியானே?
இருந்தாலும் எங்கள் எங்களுக்குள்ளே என்ன ஒரு கோஆர்டினேஷன்னா, உருண்டாலும் பிறண்டாலும் அடித்தாலும் பிடிச்சாலும் இதில் நின்று ஏதோ ஒன்று அடுத்த கட்டத்துக்கு போகணுன்றதில் மட்டும் நாங்கள் தெளிவாக இருந்தோம். அது அண்ணனுடைய சக்ஸஸ் வந்து மிக ஆமாம் ஆமாம்
இது மூணாவது என்ட்ரி. நான் என்னை மட்டும் கூப்பிட்டாலும் நான் இவரையும் கூப்பிட்டுருவேன். எப்பவுமே ஒரு டீம் ஒர்க் இது.
கண்டிப்பாக
இந்த டீம் ஒர்க்கு குலையக்கூடாதுன்னு நினைப்போம். எங்களை இவங்க மாமா சொன்னாலும் சரி, என்ன என் சொந்தக்காரன் சொன்னாலும் சரி, எங்கள் ரெண்டு பேரையும் நாங்கள் லேசுக்குள்ளே நாங்களாக வேண்டாம் ஒரு கேப் இருக்கட்டும் அப்படின்னு வீடியோ தள்ளி போடுவோமே ஒழிய, எடுத்து வச்சுருப்போம் சேம் சைடு.
ஆமாம்.
ஆனால் தள்ளி போவோமே ஒழிய எங்களுடைய நட்பு தள்ளி போகாது.
ஆனால் நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ்லாம் நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வரும். ஸோ அந்த டைம் நீங்கள் என்ன சொல்லுவீங்க அவருக்கு, இந்த மாதிரி நெகட்டிவாக கமெண்டாக வருது அப்படின்னு சொல்லி?
போட்டா போடுதான் அப்படிம்பாரு, நல்ல விஷயம் தானே அப்படிம்பாரு.
ஆனால் போட்டோம் அதான் இது இது சொல்லுவேன். அப்போ வந்து அவன் வயித்தெரிச்சல் இந்த மாதிரி சொல்லிட்டு போகிறான், அதையும் நாங்கள் ஒரு ரீல்ஸாக போட்டோம்.
ஆ
கேளுங்க.
ஆமாம், அவன் என்ன திட்டினானோ அதையே ரீல்ஸாக வர போட்டோம்.
ஆமாம், ரீல்ஸாக போட்டோம் நாங்கள்.
ஆ
அதெல்லாம் ஒன்றும் எடுபடலை.
ஸோ அண்ணா, அதாவது ஏன்னா ஒரு ஒரு மணி நேரம் உங்கள்கிட்ட பேசியிருப்பேன் எனக்கு, ஆனால் நேரம் போனதே இப்போ ஒரு மணி நேரம் ஆச்சுன்றது எனக்கு இப்போ தான் தெரியுது. ஸோ அந்த அளவுக்கு கலகலன்னு பேசிட்டு இருக்கீங்க.
இது இதே மாதிரி ஆடியன்ஸும் பார்த்து ரசிச்சாங்கன்னா கொஞ்சம் இந்த மூஞ்சி இன்னும் ஒரு இருபதாயிரம் பேருக்கு தெரிய வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ கண்டிப்பாக இதுக்கப்புறம் நீங்கள் நினச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.
ஆ
நீங்கள் எதுக்காக இந்த சினிமாக்குள்ளே இவ்வளோ போராட்டமாக ஓடிட்டு இருக்கீங்களோ அது எல்லாமே அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து வெற்றி பெற வந்து எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம்.
உங்க பேரு மீ மீண்டும் சொல்லுங்க.
என் பேர் வந்து Ajith, arrowroot channel.
Ajith. நான் Arrowroot channel நேயர்களுக்கு இந்த nellai solomon, இதுக்கு பேர் ஜோக்கான்னு சொன்ன nellai solomon, நன்றி, வணக்கம்.
ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா.
Nellai Solomon.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.